வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலயக்கல்வி அலுவலகத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் நாலாவது வினாவாக வந்த இடை காணுதல், ஒரு கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதி இந்த இடை காணுதல் மற்றும் அட்டவணை, அதாவது கூட்டமாக்கப்பட்ட மீடரன் அட்டவணை இந்த பயன்பாடு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலைன்னா கீழ் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளை, லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். கட்டாயம் புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்கு இருக்கும். கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்குறதுல ஒரு பயன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். வீடியோ தொடர்பான கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது நீங்கள் உங்களோட பெயர், நீங்கள் எந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்து பதிவிடுங்க. இந்த வீடியோ எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கொண்டு போகப்படும். அது கலந்துரையாடல் முறையில் கற்பிக்கிறதால நீங்கள் கலந்து கொள்றதால நீங்களே அந்த வகுப்பில் உங்களுக்கு ஒரு புரிதலோடு போவீங்க. புரிதலோடு போகாட்டி நீங்கள் என்னை கேட்டு கூட அந்த விளக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னோட கேட்டு கூட பெற்றுக்கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம். நாலாவது கேள்வி, எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றில் குறித்த ஒரு தினத்தில் எரிபொருள் நிரப்பிய முதல் ஐம்பது வாகனங்கள் தொடர்பான தகவல் கீழே உள்ள மீடுரன் அட்டவணையில் தரப்பட்டுள்ளது. முதல் ஐம்பது வாகனங்கள் எத்தனை லிட்டர் எரிபொருளை ஏற்றி கொண்டு எரிபொருள் அடிக்குது அப்படின்றத வச்சுக்கொண்டு தரவு எடுத்து அது ஒரு கூட்டமாக்கப்பட்ட மீடுரன் அட்டவணையாக மாற்றிருக்கு. இங்கே இருக்கிற ஒரு அட்டவணையை விளக்கம் கொடுத்துருக்கு பிள்ளைகள். பொதுவாக இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்தால் இப்போ இதில் ஏழுல முடிஞ்சு அடுத்ததில் ஏழுலேயே துவங்கினா விளக்கம் கொடுபடும். அதுக்காண்டி கட்டாயம் கொடுக்கணுமெண்டு இல்லை, கொடுக்காம விட்டாலும் பிரச்சனை இல்லை. ஐந்து தொடக்கம் ஏழு என்பது ஐந்திலும் கூடியதும் ஏழிலும் குறைந்ததும் அல்லது ஏழுக்கு சமனானதும். அதாவது ஏழு லிட்டர் அடித்த ஒரு வாகனம் இருந்தால் அது இந்த தரவுக்குள்ளே தான் இருக்கு. அந்த மாதிரி பார்த்தா பத் பதினோரு லிட்டர் அடித்த வாகனம் மேலில் தான் இந்த வகுப்புக்குரியது. ஸோ இந்த வகுப்புக்குள்ளே அந்த எட்டில் ஒரு ஆள் தான் பதினோரு லிட்டர் அடித்த வாகனமாக இருக்கும். அந்த மேலில் இந்த வகுப்புக்குரிய அந்த மாதிரி இந்த ஒரு விளக்கம். அதே மாதிரி தான் மற்ற மீடரன் அட்டவணைகளும் மற்ற வகுப்புகளும் இருக்கும். முதலாவது கேள்வி, அதிக வாகனங்கள் எரிபொருள் நிரப்பிய வகுப்பாயிடை எது? அதாவது ஆகார வகுப்பு எது? அதிகமாக எதுக்குள்ள ஆகாரம் கூடுதலான வாகனம் எது? பன்னெண்டு வாகனங்கள் தான் கூடுதலாக இருக்கு. அது எந்த வகுப்புக்குரியது? வகுப்பு தான் எனக்கு தேவை. ஆகார வகுப்பு பதினொன்று தொடக்கம் பதிமூன்று. ஸோ வினா இலக்கம் நாலு, சாரி வினா இலக்கம் அஞ்சு, நாலு தானே, நாலு அஞ்சா நாலு என்னடா வினா இலக்கம் நாலு, அதில் ரோம இலக்கம் உண்டு. அதுக்கு அந்த வகுப்பை மட்டும் சொல்றது பதினொன்று தொடக்கம் பதிமூன்று, பதினொன்று தொடக்கம் பதிமூணு. வினா இலக்கம் ரெண்டு இடை காண சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். பதினொன்று தொடக்கம் பதிமூன்று என்ற வகுப்பாயிடையின் நடுப்பெருமானத்தை உத்தேச இடையாக கொண்டு அல்லது வேறு முறை, அதாவது நீங்கள் எஃப்எக்ஸ்லையும் செய்யலாம் எஃப்டிலையும் செய்யலாம். நான் எஃப்டியை தான் எடு எடுத்துக்கொள்றது கொஞ்சம் இலகுவாக இருக்குமென்றது கோணம். இதுக்கு எஃப்எக்ஸும் ஈஸி தான், இந்த கணக்குக்கு எஃப்எக்ஸும் ஈஸி தான், ஏன்னா பெரிய பெருக்கம் எல்லாம் இல்லை. அல்லது வேறு முறை மூலம் வாகனம் ஒன்று நிரப்பிய எரிபொருளின் இடை அளவை கிட்டிய முழு எண்ணில் காண்க. மார்க் பண்ணி வச்சுட்டே போ, ஏண்டா கேட்டது கிட்டிய முழு எண்ணில் காண்க, நீ அதை காணாட்டி உனக்கு ஒரு மார்க்ஸ் போகும். அப்போ அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோ, கிட்டிய முழு எண்ணில் காண்க. இப்போ நான் ஒரு கூட்டமாக்கப்பட்ட மீடுறன் அட்டவணை இந்த இடை காணணுமெண்டா எஃப்எக்ஸ் முறையில் செய்கிறேன்னா நாலு குளம் இருக்கிற மாதிரி ஒரு அட்டவணை அடிக்கணும். நாங்கள் எஃப்டி முறையில் செய்கிறதுக்கு தான் நான் உங்களை பழக்கி கொண்டிருக்கேன். எஃப்டி முறையில் செய்கிறதுண்டா உங்களுக்கு அஞ்சு குளம் இருக்கிற மாதிரி அட்டவணை அடிக்கணும். கொஞ்சம் எஃப்டி கொஞ்சம் சுருக்கல்கள் சுகமாக இருக்குது. எங்களுக்கு கூட்டல் கழித்தல் எல்லாம் எங்களுக்கு சின்னனா வந்துடும். அதனால எஃப்டி முறையை நாங்கள் பின்பற்றினாங்கள். அதுக்கு அந்த அட்டவணை இந்த தலையங்கங்கள் ஒரு ஓர்டரில் இருந்தால் நல்ல. வகுப்பாயிடை, வகுப்பாயிடையோட சம்பந்தப்பட்டு நாங்கள் மீடுறேன்னா இங்கே கொண்டு வந்து போட்டுருவோம் பிள்ளைகளா. வகுப்பாயிடையோட சம்பந்தப்பட்டது நடுப்பெருமானம், நடுப்பெருமானம் தான் எக்ஸ்ன்னு சொல்றது. இதில் ஒரு உத்தேச இடை எடுத்து அதுலேருந்து எவ்வளவு விலகுது என்றதை வச்சு விலகல், விலகலை டி என்று சொல்லுவோம். இப்போ அங்கே தந்த வாகனங்கள் இந்த எண்ணிக்கை மீடுறன் எஃப், இதை ரெண்டையும் பெருக்கி போடுறதால இந்த குளத்துக்கு பேர் எஃப்டி குளம். இங்கே வா என்ன எரிபொருள் இந்த அளவு அஞ்சு தொடக்கம் ஏழு, ஏழு தொடக்கம் எட்டு, சாரி ஏழு தொடக்கம் ஒன்பது, ஒன்பது தொடக்கம் பதினொன்று, பதினொன்று தொடக்கம் பதிமூன்று, பதிமூன்று தொடக்கம் பதினஞ்சு, பதினஞ்சு தொடக்கம் பதினேழு. பாப்போம் இதை தாண்டி இருக்கணும் பதினேழு லிட்டருக்கு மேலே ஓம் இருக்குது. பதினேழு தொடக்கம் பத்தொன்பது. இப்போ நடுப்பெருமானத்தை எடுக்கணும் பிள்ளைகள். நடுப்பெருமானம் ரெண்டு விதமாக எடுக்கலாம். ரெண்டு எல்லையையும் கூட்டிட்டு மேலெல்லை, இதை கீழெல்லைன்னு சாரி மாறி சொல்கிறேன், இதை மேலெல்லை என்று சொல்கிறது, இதை கீழெல்லைன்னு சொல்கிறது. ரெண்டு பேரையும் கூட்டிட்டு ரெண்டால பிரித்தா வரும். இல்லை எனக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டாக கூடுதுன்றது தெரியுது. ஸோ மேலெல்லைக்கும் கீழெல்லைக்கும் இடையில இருக்க வித்தியாசம் ரெண்டு, அதை ரெண்டால பிரித்து ரெண்டா ஒன்று, ஒன்றை கூட்ட நடுவுக்கு வரும். ஸோ அந்த ஐடியாவை வச்சு நான் நடுப்பெருமானம் போடுறேன். நீங்கள் எப்படி போட்டாலும் சரி. அஞ்சோட ஒன்றை கூட்டினா ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு. இதில் இவரை உத்தேச இடையாக எடுக்கட்டுமா? உத்தேச இடைக்கு ஒரு செவ்வகம் போட்டால் நல்லது, கட்டாயம் போடணும் இல்லை, போட்டால் நல்லது. இப்போ இவர் உத்தேச இடை என்று சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி எங்கட விலகலை பார்க்கணும். நான் எடுத்துக்கொள்கிறேன், ஒரு வாகனம் சராசரியாக பதி பன்னெண்டு லிட்டர் எரிபொருள் அடிக்குது என்று எடுத்துக்கொள்கிறேன். பதினாலு லிட்டர் எரிபொருள் அடித்த வாகனம் நான் எதிர்பார்த்ததை விட ரெண்டு லிட்டர் கூட, நாங்கள் எதிர்பார்த்ததோட தான் கதைப்போம், ரெண்டு லிட்டர் கூட, சக ரெண்டு. பதினாறு லிட்டர் அடித்த வாகனம் நாங்கள் எதிர்பார்க்கிறது ஒரு வாகனம் வந்தால் பன்னெண்டு லிட்டர் அடிக்க மாட்டோம், நாலு லிட்டர் கூட அடிச்சுட்டு போகிறான். அதான் அந்த விளக்கம். ஸோ எதிர்பார்த்ததை விட நாலு கூட, இது எதிர்பார்த்ததை விட ஆறு கூட, அப்புறம் எட்டு போட்டுருது இல்லையா, ஆறு கூட. இது விலகலை, அதனாடி பூஜ்ஜியம். இது நான் எதிர்பார்த்ததை விட ரெண்டு லிட்டர் குறைவு, நாலு லிட்டர் குறைவு, ஆறு லிட்டர் குறைவு. இப்படி எத்தனை வாகனங்கள் இருக்கின்றதா மீடர் நாங்கள் தந்தது ஆறு எட் ஆறு ஏழு எட்டு ஆறு ஏழு எட்டு பன்னெண்டு ஏழு ஆறு பன்னெண்டு ஏழு ஆறு நாலு. மொத்த வாகனங்கள் ஐம்பது என்று சொன்னது. வேணுமெண்டா ஒருக்கா கூட்டி பாருங்க, ஐம்பது வருது கொண்டு பாருங்க, ஐம்பது வருமென்னு நினைக்கிறேன். பயனு பதிமூன்று, அதே மாதிரிக்கா செக் பண்ணணும் பிள்ளைகள், எதுவும் பிழை இருந்தால் எங்களுக்கு அங்கால பிரச்சனையாக போயிடும். ப பதிமூன்று இருபத்தொன்று முப்பத்தி மூன்று முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி என்னடா பிழைக்குது, முப்பத்தி மூன்று நாற்பது நாற்பத்தாறு ஐம்பது சரியாக இருக்குது. ஐம்பது வாகனங்கள் பற்றிய தரவும் இருக்குது. ஸோ மொத்தத்தில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் ஒரு ஐம்பது வாகனங்களுக்கும் பன்னெண்டு லிட்டர் வீதம் நாங்கள் எதிர்பார்க்கிறது. சைவரத்துக்கு பின்னால் போட்டு ஐம்பது அறுபது. ஸோ அறுநூறு லிட்டர் எரிபொருள் இந்த ஐம்பது வாகனங்களும் காகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் விலகல் இருக்குது. அது எவ்வளவு விலகுதுன்றதை காண்றதுக்கு இந்த குளத்தை பெருக்கி பார்க்கணும். ஆறு லிட்டர் வீதம் ஆறு வாகனங்கள் குறைவாக அடிச்சிருக்கு. ஸோ அதால் முப்பத்தாறு லிட்டர் குறைவாக அடிக்கப்பட்டிருக்கும். நாலு லிட்டர் வீதம் ஏழு வாகனங்கள், இதை பெருக்கி போட வேண்டியான் சய இருபத்தெட்டு லிட்டராக இருக்கும், சய பதினாறு லிட்டராக இருக்கும். இதில் எந்த ஒரு விலகலும் இருக்காது. பதினாறு லீ பதினாலு லிட்டர் கூட அடிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு லிட்டர் வீதம் ஏழு வாகனங்கள் அடிச்சிருக்கு. இதில் இருபத்தி நாலு லீ வாகனம் லிட்டராக இருக்கும், இதுவும் இருபத்தி நாலாக இருக்கும். சகவ தனியை கூட்டணும், சைவ தனியை கூட்டணும். ஏதாவது வெட்ட இருந்தால் வெட்டலாம், வெட்டுறது கொண்டும் இல்லை. சைவ தனியை கூட்டுறன், எல்லாரும் ஒரே குறி கூட்டுப்படம் அதே குறி விடைக்கு வரும். அதனாடி தானே ஆறு மாறும் பன்னெண்டு பன்னெண்டு மட்டும் இருபது சைவரை போட்டு ரெண்டு மிச்சம் வருது இல்லையடா, ரெண்டு மிச்சம் அஞ்சு ஏழு எட்டு. ஸோ எண்பது லிட்டர் இந்த வாகனங்களால் குறைவாக அடிக்கப்பட்டிருக்கும், குறைஞ்சிருக்கு நான் எதிர்பார்த்ததை விட. இந்தளவு வாகனத்தாலையும் பன்னெண்டு ரெண்டை போட்டு ஒரு மிச்சம் ஆறு. ஸோ அறுபத்தி ரெண்டு லிட்டர் கூடுதலாக அடிக்கப்பட்டிருக்கு. ஸோ விலக போகிறது எவ்வளோன்னா அங்கே ஒரு எண்பது லிட்டர் குறைவாக இருந்தாலும் கீழே இருக்கிற வாகனங்களால் ஒரு அறுபத்தி ரெண்டு லிட்டர் கூடவாக அடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் வேறு வேறு குறி சேர்க்கும் போது கழிவடை.
எண்பதுலேருந்து தான் அறுபத்தி ரெண்டை கழிக்கணும், பெருசுலேருந்து தான் சின்னனை கழிக்கணும். கழிச்சா பதினெட்டு, பெரியவற்ற குறி விடைக்கு வரும். முக்கியம் கவனம், சய பதினெட்டு வரும். ரெண்டு பேரும் வேற வேற குறி, கழிச்சா பதினெட்டு, பெரியவற்ற குறி விடைக்கு வரும். அதாவது நான் எதிர்பார்த்ததை விட ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் பதினெட்டு லிட்டர் எரிபொருள் குறைவாக அடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இடை சமன் நாங்கள் எதிர்பார்த்ததுலேருந்து கொஞ்சம் விலக போதும், அந்த விலகலிடையே கழிச்சு விடணும். இடை சமன் உத்தேச இடை சக விலகலிடை. உத்தேச இடைக்கு பதிலாக ஏ, விலகலிடையை காண்றதுக்காண்டி sigma F X sorry sigma F டியின் கீழ் சிக்மா எஃப், அதாவது எஃப்டி குளத்திருந்த கூட்டுத்தொகையை எஃப் குளத்திருந்த கூட்டுத்தொகையால் வகுத்தா விலகுது, எவ்வளவு விலகலிடை என்றது வரும். நான் எதிர்பார்த்த உத்தேச இடை பன்னிரெண்டு லிட்டர் வீதம் எதிர்பார்த்த நான், ஆனால் விலகுது எனக்கு ஒரு பதினெட்டு லிட்டர் குறைவாகத்தான் போயிருக்கு. எதிர்பார்த்ததை விட ஒரு பதினெட்டு லிட்டர் குறைவாக போயிருக்கு. அந்த பதினெட்டு லிட்டரை நான் வந்து வில் ஐம்பது வாகனங்கள்லேயும் அவரேஜாக எவ்வளோன்னு பார்த்தா ஐம்பதால் வகுக்கணும். அதாவது நாங்கள் எதிர்பார்த்தது, நான் இதை எதிர்பார்த்தது எதிர்பார்த்தேன்னு சொல்கிறேன் பிள்ளைகள், அது என்னன்றதையும் சொல்லிடுறேன். இது உங்களுக்கு தேவையற்ற பகுதி, இதை நீங்கள் செய்யணும் இல்லை. பன்னெண்டு லிட்டர் வீதமும் ஐம்பது வாகனங்களுக்கு அறுநூறு லிட்டர் எரிபொருள் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் எதிர்பார்த்ததை விட ஒரு பன்னெண்டு லிட்டர் குறைவாக போச்சு தானே. ஆகவே உங்களுக்கு பாருங்க, எஃப்எக்ஸ் முறையில் செய்த பிள்ளைகளுக்கு இதில் மொத்த கூட்டுத்தொகை அஞ்சூற்றி எண்பத்தி எட்டு லிட்டராக இருக்கும். இதில் பாருங்க, அஞ்சூற்றி எண்பத்தெட்டு லிட்டர் மொத்தமாக உங்களுக்கு எஃப்எக்ஸ் முறையில் முறையில் செஞ்சாக்களுக்கு நீங்கள் செய்து பார்க்கலாம். அஞ்சூற்றி எண்பத்தெட்டு வரும். என்ன எங்களுக்கு அது கொஞ்சம் பெரிய பெருக்கல்களாக இருக்கும், கொஞ்சம் பெரிய வ வகுத்தலாக இருக்கும். அதனால தான் நாங்கள் இங்கே வாரோம். சரி, இப்போ எங்களுக்கு பிரச்சனை என்னென்னா சில பிள்ளைகள் செய்கிற அநியாயத்தை பாருங்குவா. இது பகுதியன் சமன் இல்லை, பொமசி எடுத்து இல்லையடா, இது முழுகன்ல இருக்குது, இதை தசமத்துக்கு மாற்று, இதை மட்டும் சுருக்கு. பதினெட்டு ஐம்பதால பிரிக்கணும், பதினெட்டு ஐம்பதால பிரிக்கணும். பகுதியன் தான் பிரிக்கிறது. என்ன பிரச்சனை, பதினெட்டு ஐம்பதால பிரிக்கிறதுல எனக்கு ஐம்பதாம் பாய்பாடு தெரியும். அஞ்சாம் பாய்பாடு தெரிஞ்சால் ஐம்பதாம் பாய்பாடு தெரிஞ்ச மாதிரி தான். ஒன்றில் ஐம்பது இல்லை, பதினெட்டுலேயும் ஐம்பது இல்லை. தசந்தாண்டேக்க தசங்குத்தி தசத்தோடு சேர்த்து பார்த்தா நூற்றி எண்பது, நூற்றி எண்பதில் ஐம்பது இருக்குது, மூன்று முறை நூற்றி ஐம்பது கழிச்சா முப்பது மிச்சம். அடுத்த சைபர் எங்கன்னா முந்நூறு, முந்நூறில் ஆறு முறை. ஸோ எனக்கு என்ன வர போகுது, சக இன்டு சய சய பூஜ்ஜியம் தசம் மூன்று ஆறு. எதுலேருந்து கழிக்கணும், பன்னிரெண்டுல இருந்து பூஜ்ஜியம் தசம் மூன்று ஆறை கழிக்கணும். கழிக்கணும்னா இடப்பெருமானங்கள் அந்த இடத்துக்கு வரணும். சய பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் போடணும். சைபர்லேருந்து ஆறு போகாது, கடன் எடுத்தால் இங்கேருந்து வந்து சேரும் பத்து, பத்துலேருந்து ஆறு போனால் நாலு. இந்த கடன் கொடு எடுத்து கொடுத்ததுல இவர்கிட்ட இப்போ எத்தனை இருக்கும், ஒன்பது இருக்கும். ஒன்பதுல மூன்று போனால் ஆறு.
இங்கே இவர் கடன் கொடுத்ததால் இங்கே ஒன்று இருக்கும், ஒன்றில் பூஜ்ஜியம் போனால் உண்டு. ஸோ என்ன விட வரப்போகுது? பதினொன்று தசம் ஆறு நாலு லிட்டர் சராசரியாக ஒரு வாகனம் அடிக்க அடிச்சிருக்கு. ஆனால் கேள்வி, அதை கிட்டிய முழு எண்ணில் காணுவோம். கிட்டிய முழு எண்ணுக்கு நாங்கள் அதை காணணுமெண்டா மட்டம் தட்டணும். முழு எண்ணுக்கு மட்டம் தட்டுறேன்னா முதலாம் தசம தான பெருமானத்தை பார்த்தா ஆறு, அங்கால இருக்க அவ்வளவு நீங்க போதும். நீங்கும் போது இதில் ஒன்றை கூட்டிட்டு நீங்கும். ஸோ நீங்கள் என்ன விட வர போகுது? பன்னிரெண்டு லிட்டர் எரிபொருள் சராசரியாக ஒரு வாகனம் அடிச்சுக்கு நாங்கள் எடுத்த உத்தேச இடையே இடையாக வந்து சேருது. அப்படி வேற ஒன்றும் இல்லை, இந்த கணக்குக்கு வந்து சேருது. முடியலை கேள்வி என்ன எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்குது அடுத்த பகுதிக்கு தான். கேள்வி என்னண்டா, இப்போ நாங்கள் முதலாம் கேள்வி செஞ்சுட்டோம், ரெண்டாம் கேள்வி செஞ்சுட்டோம், மூன்றாம் கேள்வி இந்த இடையை பயன்படுத்தி எந்த கேள்வியும் இல்லை. கூடுதலான பிள்ளைகள் என்ன நினைச்சா இடையை பயன்படுத்தி தான் யோசிக்குது. ரெண்டு விதமாக இந்த கேள்வியை யோசிக்கலாம். மேற்படி ஐம்பது வாகனங்கள், இந்த ஐம்பது வாகனங்கள் தான் கேட்டிருக்கு. எங்கள்கிட்ட எதிர்ப்பு கூறல் பொதுவாக கேட்கறது இந்த ஐம்பது வாகனங்களை வச்சுக்கொண்டு இன்றைய நாளில் வந்த இருநூற்றி ஐம்பதோ இல்லை இருநூற்றி இருபதோ, ஐம்பது இந்த மடங்களை வேற ஒன்றும் இல்லை, இருநூற்றி இருபது வாகனங்கள் இன்றைய நாளில் எரிபொருள் நிரப்பி இருக்கண்டா எதிர்பார்க்க எதிர்பார்க்க என்று செலவழிந்தது என எதிர்பார்க்கப்படும் எரிபொருளின் அளவு இடையே வச்சுக்கொண்டு ஒரு வாகனம் சராசரியாக பன்னெண்டு லிட்டர் எரிபொருள் அடிக்குதுன்னு சொன்னால் நூற்றி இருபதா எத்தனை நம்பரோ அதால் பெருக்கினா இன்றைய நாளில் செலவாகிய எரிபொருளை நாங்கள் காணலாம். ஆனால் கேள்வி அது இல்லை. மேற்படி ஐம்பது வாகனங்களும் இந்த ஐம்பது வாகனங்களும் நிரப்பிய எரிபொருளின் ஆகக்கூடிய அளவானது எண்ப எண்ணூறு லிட்டரிலும் குறைவானது என எரிபொருள் உரிமையாளர் கூற்றினை, அந்த எரிபொருள் உரிமையாளர் சொல்றார். அந்த கூற்றினை காரணங்கள் நீங்க கூற்றினை காரணங்களுடன் விளக்குக, அது சரியோ பிழையோ. ரைட்டா? என்ன சார் இப்போ பார்த்தா நாங்கள் பன்னெண்டு லிட்டர் படி ஐம்பது வாகனங்களுக்கும் பார்த்தா அறுநூறு லிட்டர் தானே, இவர் எண்ணூறு லிட்டர் என்று சொல்றார். அப்போ இவற்றை கூற்று பிழைதானேண்டா. இங்கே நிரப்பக்கூடிய எரிபொருளின் ஆகக்கூடிய அளவானது நீங்க சொல்றது அவரேஜ், சராசரியாக வாகனங்கள் எல்லாம் அடிச்சிருந்தா பன்னெண்டு லிட்டர் வீதம் பார்க்கிறோம். இங்க கேட்டது ஆகக்கூடிய மேக்சிமம் எழுநூறு எண்ணூறு லிட்டரை விட குறைவாக இருக்கும், எப்பவுமே எண்ணூறு லிட்டரை விட குறைவாக இருக்கும் வேண்டி இந்த அட்டவணையை பயன்படுத்துகிற கேள்வி இது. அதாவது இந்த ஆறு வாகனங்களுக்கு நாங்கள் அஞ்சு லிட்டரும் எடுக்காம ஏழு லிட்டரும் எடுக்காம நடுப்பெருமானத்துக்கு தான் எடுத்துக்கொண்டாம. ஏண்டா ஆறு வாகனங்களுமே மேக்சிமம் இந்த வகுப்பு இந்த மேலெல்லையோடு இருக்குமெண்டு இல்லை, சிலது கீழெல்லைக்கும் இருக்கும், சிலது மேலெல்லைக்கும் இருக்கும். பொதுவாக நாங்கள் மேலும் வேண்டாம் கீழும் வேண்டாம் என்று நடுப்பெருமானத்தை எடுக்கிறோம். அதுதான் இந்த ஆறு. ஆனால் நாங்கள் மேலெல்லையோடு எடுக்கிறது தான் ஆகக்கூடிய அடித்திருக்கக்கூடிய மேக்சிமம். இதை தாண்டி அடிச்சுக்கலாம். இந்த ஆறு வாகனங்களும் இந்த வகுப்புக்குரியது. ஸோ இந்த வகுப்புக்குரியதுண்டா அது அடிச்சிருக்கக்கூடிய ஆகக்கூடிய எரிபொருள் ஏழு லிட்டர். ஏழை விட கூட அடிச்சிருந்தா அது இந்த வகுப்புக்கு இருந்திருக்காது, அடுத்த வகுப்புக்கு மாற்றிருப்போம். ஸோ மேக்சிமத்தை வச்சு காண்றது இதுதான் இந்த கேள்வியின் நோக்கம். அப்போ வினா இலக்கம் மூன்று, ஏழு லிட்டர் வீதம் ஆறு வாகனங்கள். அதே மாதிரி ஒன்பது லிட்டர் வீதம் ஏழு வாகனங்கள், ஒன்பது லிட்டர் வீதம் ஏழு வாகனங்கள். அதே மாதிரி பதினோரு லிட்டர் வீதம் எட்டு வாகனங்கள். அடுத்தது பதிமூன்று லிட்டர் வீதம் பன்னிரெண்டு வாகனங்கள், பதிமூன்று லிட்டர் வீதம் பன்னெண்டு வாகனங்கள். ஒவ்வொன்றுக்கும் போடணும், பெருக்கல் திரும்ப கஷ்டமாக போக போகுது. பதினஞ்சு படி ஏழு வாகனங்கள், பதினேழு படி ஆறு வாகனங்கள், பத்தொன்பது படி நாலு வாகனங்கள், பதினேழு படி ஆறு வாகனங்கள், பத்தொன்பது படி நாலு வாகனங்கள். இவ்வளோத்தையும் கண்டு கூட்டணும்டா. இவ்வளோ பெருக்கினையும் பெருக்கினா இதை பெருக்கினா நாற்பத்தி ரெண்டு, இதை பெருக்கினா அறுபத்தி மூன்று, இதை பெருக்கினா எண்பத்தி எட்டு, இங்கே பெருக்கினா நான் எத்தனை வரப்போகுது? பன்னீர் மூன்று அறுபத்தி சாரி பன்னீர் மூன்று ஓம் அறுபத்தி ஆறு இல்லை முப்பத்தி ஆறு ஆறை போட்டு மூன்று மிச்சம் பன்னெண்டு மூன்று பதினஞ்சு நூற்றி ஐம்பத்தி ஆறு. இங்கே பெருக்கினா முப்பத்தஞ்சு அஞ்சை போட்டு மூன்று மிச்சம் பத்து, ஆகவே நூற்றி அஞ்சு. இங்கே பெருக்கினா நாற்பத்தி ரெண்டு ரெண்டை போட்டு நாலு மிச்சம், சரிதான்டா? ஓ நாலு மிச்சம் நூற்றி ரெண்டு. இங்கே பெருக்கினா முப்பத்தாறு ஆறை போட்டு மூன்று மிச்சம் ஏழு எழுபத்தி ஆறு. இப்போ ஒன்றுக்களை கூட்டுறேன், ஒன்றுக்களை கூட்டினா அஞ்சு, அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு லிட்டர் தான் இந்த ஐம்பது வாகனங்களும் அடித்திருக்கக்கூடிய உச்சபட்ச அளவு. இதை தாண்டி அடிச்சிருந்தா அந்த வாகனங்கள் அந்தந்த எல்லையில இருந்திருக்காது, அந்தந்த வகுப்புக்குள்ள இருந்திருக்க இயலாது. ஆகவே அவற்றை கூற்று அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு லிட்டர் என்றது அவர் சொன்ன எண்ணூறு லிட்டரை விட சின்னன். ஆகவே அவரின் கூற்று, அந்த காரணங்களுடன் அதை ஆராயட்டுமாம், அவரின் கூற்று சரியானது இல்லை உண்மையானது கொடுக்கணும். சரி பிள்ளைகள், புள்ளித்திட்டத்தை சொல்லிடுறேன். புள்ளித்திட்டம் எங்களுக்கு வழக்கம் போலதான். எங்களுக்கு ஆகார வகுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, நடுப்பெருமானம் குளம் நிரப்புறதுக்கு ஒரு புள்ளி, விலகல் குளம் நிரப்புறதுக்கு ஒரு புள்ளி, எஃப்டி குளம் சரியாக இருந்தால் ஒரு புள்ளி. அதுக்கு பிறகு இந்த விலகல் காணும் போது ஐம்பதால வகுக்கணும்ன்றதுக்கு ஒரு புள்ளி, இறுதி விட மட்டம் தட்டி கொண்டு வர்றதுக்கு ஒரு புள்ளி. ரைட். அதுக்கு பிறகு அதை பயன்படுத்தி அஞ்சூற்றி முப்பத்தி ரெண்டு லிட்டர், இதில் இன்னும் ஒரு புள்ளி கொடுக்கலாம். என்னென்னா இங்கே கொஞ்சம் கூட புள்ளி ஆகிடும். இந்த சய பதினெட்டுக்கும் ஒரு புள்ளி கொடுத்து கொள்ளுங்க. அஞ்சூற்றி முப்பத்தி ரெண்டு லிட்டர் ரெண்டு கண் சாரி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு லிட்டர் என்று சொல்லி அது சரியானது தவறானதுன்றது ஆறாயிரத்துக்கு ரெண்டு புள்ளி கொடுத்து பாருங்க. மொத்தமாக வந்துட்டு நினைக்கிறேன் ஆறு இல்லை மூன்று புள்ளி கொடுங்க. மூன்று புள்ளி கொடுத்து மொத்தமாக பத்துக்கு உங்களுக்கு இந்த வினாவுக்கு எத்தனைன்றதை பதிவிடுங்க.